சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் தெய்வமணி. இன்றைக்கி வீட்டில் என்ன லஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளை பட்டாணி போட்டு மஷ்ரூம் போட்டு பிரியாணி தான் பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்கும் பிரியாணி. நீங்கள் செஞ்சு பாருங்கள் வீட்டில், எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். அது இது வந்து மிளகாத்தூள்லாம் போடாமல் நம்ம ஒயிட்டாக தான் பண்ண போகிறோம். சூப்பராக இருக்கும். சீக்கிரமாகவும் செஞ்சு முடிச்சிடலாம். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாய். நம்ம மஷ்ரூம் பிரியாணிக்கு இந்த மஷ்ரூம் தாங்க எடுத்திருக்கோம் இன்றைக்கி. பாருங்க, குண்டு குண்டாக அழகாக இருக்குது பாருங்க. இந்த மஷ்ரூம் தான் வாங்கியிருக்கோம். இது ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணிக்கு. மஷ்ரூம் பிரியாணிக்கு இந்த இந்த மஷ்ரூம் நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இது ரொம்ப பொடிசாக கட் பண்ணாதீங்க, வேகும் போது வந்து சின்ன சின்னதாக ஆகிடும். நல்லா பெருசு பெருசாக கட் பண்ணிங்க. இது ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அப்படியே இது ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அரிசி வந்து ஒரு டம்ளர் தான் எடுத்திருக்கேன். நானும் தம்பி ரெண்டு பேர் தான் இருக்கோம் இன்றைக்கி. அதனால் எங்கள் ரெண்டு பேருக்கு இதுவே ஜாஸ்தி, இதுலேயே மீந்துடும். அதனால் இந்த ஒரு டம்ளர் அரிசி தான் போடுறேன் இன்றைக்கி பிரியாணிக்கு. இதை கழுவிட்டு நம்ம ஊற வச்சுக்கலாம். இந்த மஷ்ரூமை வந்து கழு கழுவிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்க போகிறேன். இது பாருங்கள், மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து இஞ்சி பூண்டு அரைக்க போகிறேன். இப்போ பாதியாக அரைச்சிட்டேன். இது வந்து மிளகாத்தூள் போட மாட்டேன் நான். மஷ்ரூம் பிரியாணிக்கு வந்து வெறும் பச்சை மிளகாய் காரமே நமக்கு போதும். இதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் கீரி போட்டுருவேன். ஒரு அஞ்சு, இது ரொம்ப குட்டி குட்டி பச்சை மிளகா, அதெல்லாம் ஒரு ஆறு பச்சை மிளகா இருக்குது இதில். இதை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடையே சேர்த்து அரைச்சிப்பேன். இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட மாட்டோம், அதனால் காரம் வேணுன்றதுக்காக எக்ஸ்ட்ராவே போட்டாச்சு. இந்த ம காரமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள், இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அரைச்சாச்சு. இதை அரைச்ச உடனே என்ன பண்ணுங்கள், எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வெளியிலே வச்சிங்களா இந்த பச்சை மிளகாய் கலர் வந்து கருப்பாயிடும். உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அப்போ தான் இந்த கலர் மாறாமல் இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம பிரியாணி செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுப்பத்தை வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்னடா சொல்லும்? ம் பாப்பா இல்லை, இந்த மாதிரி அதெல்லாம் போடக்கூடாது மீனுக்கு.
பா இந்த பாப்பா பண்ணுற அலப்பறைக்கு அளவே இல்லாத போச்சுங்கப்பா. பேரிக்காய் சாப்பிட்ட கட் பண்ணி கொடுத்துட்டு வந்தால் எத்து போய் மீன் தொட்டியில் போட்டு வச்சுக்கிறாங்க அருணா மீனுக்கு. மீன் பாவம்மா, சாப்பிட்ட விடுமா, மீன் பாவம்ன்றாங்க கேட்டா. இப்போ நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. பட்டை, லவங்கம், ஏலக்காய், குட்டி குட்டி பிரியாணி இலை இது போட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு இல்லைடா செல்லம், அது மஷ்ரூம். இது பாரு, அது சாப்பிடக்கூடாதுடா, சமைச்சு தான்டா சாப்பிடணும்.
வெங்காயம்.
பட்டை லவங்கம் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ண இதை ஒரு டம்ளர் அரிசி தானே போட்டிருக்கோம், மூணு வெங்காயம் போதும். வெங்காயம் வதங்கட்டும். வதங்கின பேர் காட்டுறேன். நம்ம வெங்காயம் பாதி வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம் கூடவே. இது பாருங்க, ஒரு ஆறு ஏழு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், இதை கூட போட்டுக்கலாம். இப்போ நம்ம இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பச்சை மிளகாவோடு சேர்த்து அதை போட்டுக்கலாம்.
நம்ம தயிர் சேர்த்தாச்சு. ஃப்ரீசர் பக்கத்தில் வச்சதுனால கெட்டியாயிட்டு இருக்கு தயிர். அது மெல்ட் ஆகிடும், ஒன்றும் கவலை இல்லை நமக்கு. அது மெல்ட் ஆகிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தக்காளி கட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து பெருசு பெருசாக கட் பண்ணிங்க. தக்காளி வந்து கரையக்கூடாது, அப்படியே இருக்கணும். இது பாருங்க எப்படி கட் பண்ணியிருக்கேன். நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிங்க, மெலிசாக கட் பண்ணாதீங்க. நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணிங்க. தயிர் நம்ம கெட்டியாக போட்டோம்னா கரைஞ்சிருச்சு பாருங்க அழகாக. இதுக்கெல்லாம் பெருசாக கவலைப்பட்டுன்னு இருக்கக்கூடாது. போட்டோமா அது முடிஞ்சு போச்சு சிம்பிளாக. ஹீட்டில் கரைஞ்சி போச்சு பாருங்க. ஐயோ கெட்டியாயிடுச்சு என்ன பண்ணுறதுலாம் யோசிக்கவே வேணாம். அதுதான் மெல்ட் ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இப்போ வந்து நம்ம தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளி வந்து முழுசு முழுசாக இருக்கணும், ரொம்ப வேகக்கூடாது தக்காளி. நம்ம சிம்மில் வச்சு விட்டு மஷ்ரூமை கட் பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணுறேன். மஷ்ரூமை ரெண்டு ரெண்டு பீஸாக கட் பண்ணுறேன். இந்த மாதிரி கட் பண்ணிங்க. மஷ்ரூம் வந்து இப்படி கட் பண்ணிங்க ரெண்டு ரெண்டாக. இவ்வளோ தான் கட் பண்ணுறேன். நம்ம ஆடி மாதம் ரெண்டாவது வாரம் தான் கூழ் ஊற்றுறோம் வீட்டில். எல்லாரும் வாங்க. முதல் வாரம் வந்து சனிக்கிழமையில் கிருத்திகையில் வந்துருச்சு இல்லையா? கிருத்திகையில் சரி நம்ம கருவாட்டு குழம்பு செஞ்சு வைக்கக்கூடாது, நான்வெஜ்ஜு செய்யக்கூடாதுன்றதுக்காக நம்ம முதல் வாரம் ஊற்றலை. இப்போ ரெண்டாவது வாரம் தான் ஊற்ற போகிறோம். மஷ்ரூம் கட் பண்ணி கழுவி கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
ரொம்பவே சூப்பராக இருக்கும் பாருங்கள் மஷ்ரூம். இது மட்டன் மாதிரி பிரியாணி மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் அரிசி அளந்துருக்கோம் இல்லையா, இப்போ ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி. பாருங்க, நம்ம மஷ்ரூம் போட்டு கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளை பட்டாணி கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன் நான். பாருங்க, வெள்ளை பட்டாணி கொஞ்சம் ஊற வச்சு கொஞ்சம் முளைச்சே வந்துருச்சு. இந்த பட்டாணியை இது கூட போட்டுக்கலாம். பாருங்க, நம்ம வெள்ளை பட்டாணி போட்டோம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். இந்த பாருங்க, நம்ம இன்னும் தண்ணியே சேர்க்கல. இந்த மஷ்ரூமில் இருக்கிற தண்ணியே வேக வேக அது எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம புதினா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம புரட்டாசி மாதம்லாம் இந்த பிரியாணி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தேவாமிர்தமாக இருக்கும். ஏன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டோம்ல, அப்போ செ அப்போ செஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுங்களேன், இந்த பிரியாணியெல்லாம் சூப்பராக இருக்கும். அந்த மஷ்ரூம் பிரியாணி, மஷ்ரூம் ஃப்ரையி எல்லாமே அவ்வளோதான். எல்லாம் வதங்கிருச்சு. தக்காளி மட்டும் வதங்கக்கூடாது, முழுசு முழுசாகவே தெரியுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நம்ம மிளகாத்தூள் சேர்க்கல, மஞ்சத்தூள் சேர்க்கல. காரத்துக்கு நம்ம அந்த பச்சை மிளகாய் அரைச்சிருக்கோம்ல, அதுவும் இதில் போட்டிருக்கிற பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு தான். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அரிசி போட்டோமா, இப்போ நம்ம ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
கொதிக்கிட்டோம். அப்புறம் நம்ம உப்பு காரம் பார்த்துட்டு இந்த மஷ்ரூம் வெந்த உடனே நம்ம அரிசி போட்டுடலாம். இதை பாருங்கள், நல்லா கொதிச்சு மஷ்ரூம்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம உப்பு காரம் பார்த்துட்டு அரிசி போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அரிசி வடிகட்டி வச்சுருக்கேன், தண்ணி வடிகட்டி வச்சுருக்கேன், போட்டுக்கலாம். யார் யாருக்கு மஷ்ரூம் பிரியாணி பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மஷ்ரூம் பாருங்கள், நல்லா மட்டன் பீஸ் மாதிரி சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் பத்து நிமிஷத்தில் ரெடி வெந்துடும். அது பாஸ்மதி ரைஸ் தானே போட்டிருக்கோம், பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அரிசி போட்டு ரொம்ப கலராதீங்க, அரிசி உடஞ்சிரும். சும்மா லேசாக கலரிட்டு அப்படியே சிம்லேயே வைங்க. சிம்மில் வைக்காதீங்க, அப்படியே ஃபுல்லாக வைங்க. சிம்மில் வச்சிட்டோம்னா சாதம் ஒரு மாதிரி ஆகிடும், அது நீட் நீட்டாக வராது, குட்டை குட்டியாக ஆகிடும். அப்புறமா ஃபுல்லாகவே வைங்க அடுப்பு. பாருங்கள், தக்காளியெல்லாம் குழையவே இல்லை பாருங்கள், அப்படியே இருக்கு பாருங்கள், முழுசு முழுசாக. தக்காளி ஏன் குழைய விட வேணான்றனா, தக்காளி வெந்துருச்சுன்னு வைங்களேன், அதோட கலர் மாறும், தக்காளியோட கலர் வந்துடும் அதுக்கு. அதுக்கு தான் தக்காளியை வந்து கொஞ்சம் நல்லா பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி போடுங்க. தயிர் போடுறீங்கல்ல, அந்த புளிப்பு அதில் கரெக்டாக இருக்கும். நம்ம இந்த வெள்ளை பட்டாணி போட்டிருக்குமே, இந்த வெள்ளை பட்டாணிக்கும் இந்த மஷ்ரூமுக்கும் அட்டகாசமாக இருக்கும் பாருங்கள் பிரியாணி. இது பாருங்கள், இதில் ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு பாருங்கள். வற்றிட்டு நம்மளுக்கு ரைஸ்லாம் ஃபுல்லாக மேலே நல்லா தெரியுதா? இப்போ நம்ம தம் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், இதை மேலே தூவிட்டு வாழை இலை ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழை இலை குட்டியாக தான் இருக்குது, ஃபுல்லாக கவர் பண்ண முடியல. இருந்தால் பரவாயில்ல, போதும். நம்மளுக்கு அந்த வாழை இலையோட ஃப்ளேவர் அதில் இறங்குனா போதும். இப்போ வந்து தம் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டேன். ம் சுடு தண்ணி போட்டு வச்சுருக்கேன். இதை தூக்கி மேலே வச்சிடலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம தம் எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு எப்படி இருக்குது ரைஸ்ன்னு காட்டுறேன். நம்ம பிரியாணி வந்து ரெடி ஆகிட்டுருக்கோம். இப்போது நம்ம இரு இருபது நிமிஷம் சிம்மில் வச்சு அப்புறம் ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம தம் எடுத்துக்கலாம். இது பாருங்க, ரைஸ் பாருங்கள் எப்படி இருக்குது. அப்படியே உதிர உதிர உதிராக இருக்குது பாருங்கள், சூப்பராக என்ன அருமையாக இருக்குது பாருங்கள், உதிர உதிரா. சூப்பரான மஷ்ரூம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். நீங்களும் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருந்ததுன்னு. உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். எவ்வளோ சிம்பிளாக தான் முடிஞ்சிருச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள் வீட்டில் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.